Chennai Ambattur கருக்கு சாலையில் முப்பது அடி ஆழத்தில் திடீர் பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மூர்த்தி இணைகிறார். அவரிடம் பேசலாம். மூர்த்தி, விவரங்கள்.
சென்னை அம்பத்தூர் கருக்கு சாலையில் உள்ள முப்பது அடி ஆழத்தில் ஏறத்தாழ ஏழு அடியிலிருந்து பத்து அடி அகலத்திற்கு திடீர் பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை மாவட்டம் அம்பத்தூர் பெருநகர சென்னை மாநகராட்சி உள்பட்ட எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டாவது வார்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த முக்கு சாலையில் ஆலமரத்தினுடைய சந்திப்புல இந்த பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இந்த பள்ளத்தை உடனடியாக சென்னை மண்டல அம்பத்தூர் மண்டல அதிகாரிகள் அதிகாரிகள் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து உடனடியாக அந்த பகுதியில் ஜேசிபி இயந்திரத்தை வைத்து அந்த பள்ளத்தை தோண்டி சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏற்கனவே இதே போன்று கொரட்டூர் பகுதியில் இருக்கக்கூடிய பிரதான சாலையில திடீர் பள்ளம் ஏற்பட்டு அந்த பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு திடீர் ஏறத்தாழ வந்து ஒரு நாள் முழுவதுமே அந்த பணியில் வேலை செய்தார்கள். அதன் பின்னர் அந்த சாலை சீரமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்போது அம்பத்தூரிலும் அதே போன்று மிக ஆழமான பள்ளம் விழுந்துள்ளதால் அந்த பள்ளத்தை சரி செய்யும் பணியும் நடைபெற்று வருகிறது. ஆனாலும் இந்த பகுதியில் தொடர்ந்து பாதாள சாக்கடை திட்டம் பணிகள் நடைபெற்ற போது அலட்சியமாக அந்த பணி நடந்து முடிந்துள்ளதால் அந்த பகுதி முழுவதுமே ஆங்காங்கே பரவலாக வந்து பள்ளங்கள் விழும் பணி விழுவதாக ஏற்ப விழுந்து வருகிறது. அதனை உடனடியாக சரி செய்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பாதாள சாக்கடை திட்டத்திற்கு போடப்பட்ட பள்ளங்களையும் சரிபார்த்து ஆய்வு செய்து சீரமைக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மூர்த்தி, தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.